மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குரலில் குயில் போலே இசையின் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
அண்ணா டீ ரெடி.
ஓ.
குடிப்பா. இது கிடைக்கிற வேலையை செஞ்சு வகுத்த கழிக்கிற ஊர் இது. கையில் கிடைச்ச வேலையை விட்டுட்ட. என்ன நினச்சிட்டு வந்திருக்க?
கடன் அடைக்கிறதுக்காக வந்தேன். கடன் அடைச்சி என் நிலத்தை மீட்டெடுத்துட்டாவே என் பொண்டாட்டி பிள்ளைகள் நல்லா பார்த்துப்பேன். ஊருக்குள்ள ஒரு நல்லது கெட்டதுன்னா என் குடும்பமும் கௌரவமாக போய் முன்ன நிற்கும். அப்படி நடக்கணும்னா கடன் அடைக்கணும். விவசாயத்தை மட்டுமே நம்பி வளர்ந்த எங்களுக்கு கணங்கால் பயிராக இருந்தால் கால் படாமல் நடக்கணும்னு சொல்லி வளர்த்தாங்க. இப்போவெல்லாம் சொல்ல யாருமே இல்லை. எங்க விவசாயமும் போச்சு, நம்பின நிலமும் கைவிட்டு போச்சு, அதோட எல்லாம் போச்சு. எங்க போறாத காலம் கருவேல விறகு சீத்த விறகு லோடு ஏத்தறக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டு ரெண்டு தலை கட்டா பூமி தாங்கி நிற்கிற மாதிரி அதை வெட்டுங்கிறானுங்க. மனசக்கல்லாக்கிட்டு எப்படின்னா ஒரு உசுறு கொள்ள முடியும் போய் அதை முடியல.
முதலாளிமார்களை பகைச்சிக்கிட்டேன்னா எப்படி கடன் அடைப்ப?
இந்த பூமி கொஞ்சம் நஞ்சம் உசுரோடு இருக்கிறதே இங்கே மழை காட்டில் இந்த மாதிரி இருக்கிற மரங்க தான் காரணம். அதை போய் திருட்டுத்தனமாக வெட்ட நம்ம நாள் ஆகாது, முடியாதுன்னு வந்துட்டேன்.
முடியாது. வேலைக்கு போயிருக்க வீட்டாம்பளை எப்போ வருவான்னு வழி மேலே காத்திருப்பாங்க. அப்பா வருவார், புது துணி வாங்கி தரும். வீட்டாம்பளை வந்தால் வீட்டுக்கு வேணுங்கிற சாமான வாங்கலான்னு பொம்பளை காத்திருப்பா. என்ன பண்ண போறேன்? எதுவுமே விளங்கல, எதுவுமே விளங்கல.
ஆமாம், நீ மட்டும்தான் வந்திருக்கியா இல்லை கூட வேற யாரும் வந்திருக்காங்களா?
எங்கள் ஊர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு மேலே கிளம்பி வந்திருப்போம். மனசு ஒத்து போனவங்க மரக்கட்டை ஆக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய மரத்தை விட்டு எனக்கு மனசு இல்லை. வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி விடு, டீ சாப்பிடு. மண்ணை நம்பி வாழ்கிறவங்க தலையெழுத்து என்னமோ. என்னால் புரட்ட முடிஞ்சது பத்து ரூபா தான்ப்பா. இந்த பத்தாயிரம் உன் கஷ்டத்தை தீர்க்குமான்னு தெரியாதுப்பா. என்ன பார்க்குற? இந்த பணம் இருக்கே, இன்னைக்கு எங்கிட்ட, நாளைக்கு உங்ககிட்ட, அடுத்த நாள் யாருக்கிட்டேயோ. ஆனால் உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை மட்டும் எதுக்காக இழந்துடாத. புரிஞ்சதா? எல்லாத்துக்கும் அமைஞ்சிடாது. இருக்கிறவங்கள காப்பாற்றிக்கப்போ. அப்புறம் முக்கியமான விஷயம்ப்பா, ரொக்கம் பத்தாயிரம் கொடுத்துருக்குறேன். என்ன அதோட அசலும் வட்டியும் கரெக்டாக வந்துடணும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. என்ன சிரிக்கிற? இதே சிரிப்போட நல்ல முறையாக வீட்டுக்கு போ. போயிட்டு ஒரு கால் பண்ணு.
சரிண்ணே.
கிளம்பு.
சில தருணத்தில் தான் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஆனால் அது நம்ம வாழ்க்கையவே அழகாக மாற்றுது. அதே நேரத்தில் அந்த அழகோட ஆபத்தும் கூடவே இருக்குங்கிறது எனக்கு நடக்கும்போது தான் புரிய வந்தது.
முதலாளி, முதலாளி,
ஏய் லக்கி, என்னடா காலையிலே வந்திருக்கிற?
சீட் எடுத்துக்கண்ணே.
ஸ்வீட்டா?
ஆமாண்ணே, முன்ன மாதிரியா நீ எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டண்ணே, வெறுங்க வீட்டு வந்து பார்க்க முடியுமா?
எதுக்குடா? என்னடா சொல்ற?
என்னடா சொல்றியாவா? ஒண்ணுமே இல்லைண்ணே. மேல போற பெத்த பெத்த சூக்கேஸா ஒரு நாலஞ்சு சூக்கேஸ் எடுத்து வைக்கிற, இல்லையா சக்கரை சாக்கோ கோணி சாக்கோ ஏதோ ஒன்று எடுத்து வைக்கி. ஓ அதுவும் இல்லையா, போற வழியில அரிசி கடையில ஏதோ ஒண்ணு வாங்கி போட்டு போயிடலாம். நான் இப்ப போய் எஸ்ஐ சார் கூப்பிட்டு டாக்ஸி பிடிச்சிட்டு இப்ப வந்துடுறேன். நாம மூணு பேர் சேர்ந்து கேரளா போறோம்.
என்னது கேரளாங்கிற, கோணிப்பைங்கிற, எஸ்ஐங்கிற, ஒண்ணுமே புரியலடா.
அத்தை விட்டுனே, அது மேட்ரே இல்லை. நீ எடுத்த பத்தியா ஒரு துண்டு சீட்டு, அதான் மேட்ரே.
எப்பவுமே புரியலடா.
அண்ணே கேரளா பம்பரே பம்பரே அத்தே பெரிய மனுஷியா, பெரிய மனுஷியா கரெக்டா சொன்ன பாத்தியா?
டிக்கெட்டு.
அதுக்கு பத்து கோடி விழுந்திருக்கு. அண்ணா அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணே போயிடாதுண்ணே, உன்னை வச்சு நான் பல வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. நான் செம்ம சந்தோஷம் இருக்கேன் சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எல்லாம் எடுத்து வை, நான் போய் எஸ்ஐ சார் கூட்டிட்டு வந்துடுறேன் சரியா? வந்துடுறேன் சீக்கிரம்.
டேய் லக்கி,
என்னண்ணே
சீட்டு
சீட்டு?
இப்போ என்கிட்ட இல்லடா.
சீட்டு உங்ககிட்ட இல்லையா? யோ நெத்தியில இவ்வளவு தண்ணி பெரிய பட்டையை வச்சுட்டு போய் சொல்லலாமா? பெரிய மனுஷன் போய் சொன்னா நல்லா இருக்குமா? சத்தியமா உனக்கு செட் ஆகலண்ணே. எனக்கு கூட கொஞ்சம் முன்ன பண்ண ஆனாலும் பரவாயில்ல, நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு, இப்போ நான் வந்துடுறேன். ஓகேவா? வந்துடுறேன்.
டேய் லக்கி, சொல்றத கேளுடா, நிஜமா தான்டா சொல்கிறேன்.
இன்னும் என்னண்ணே?
குடியிருந்த வீடும் சோறு ஊற்றின பூமியும் கடனில் கிடக்குன்னு, பொண்டாட்டி பிள்ளைலாம் ஒரு பக்கம் அனாதையாக கிடக்குன்னு என்கிட்ட வந்து ஒருத்தன் அழுதான்டா. எப்படியோ முடிஞ்ச வரைக்கும் பத்தாயிரத்தை புரட்டி கொடுத்தேன்டா.
சரி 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 சரி.
மாற்று துணி கூட இல்லாமல் இருக்காருன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சோத்தை கொடுத்து துணியும் கொடுத்து அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, மண்ணை நம்பி வாழ்கிறவங்க தலையெழுத்து என்னமோ. பத்து ரூபா இருக்குது, பத்திரம்ப்பா.
முட்டாளா இந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துடாத. நாலு பேர் மாதிரி நம்மளும் நல்லா இருந்துட மாட்டோமான்னு ஏகப்பட்ட காசை கரைச்சிட்டேனே, ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாங்காதீங்க இதை.
நீ நினைக்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைக்கிறோம், நினைக்கிற மாதிரியா நடக்குது.
இதை வச்சுக்கோ.
அண்ணா என்னது இது?
சும்மா இல்லை, பத்து கோடியே பத்தாயிரம் கொடுத்துருக்குறேன். அசலும் வட்டி எப்படி கொடுத்தனா அப்படியே வரணும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. என்னையா சிரிக்கிற? இதே சிரிப்போட நல்ல முறையாக வீட்டுக்கு போ. போயிட்டு ஒரு கால் பண்ணு.
சரிண்ணா.
கிளம்பு. அவன் கிளம்பும்போது பெருமைக்கு அந்த டிக்கெட்டையும் தூக்கி கையில் கொடுத்துட்டுண்டா.
டிக்கெட்டை தூக்கி கொடுத்துட்டியா? யார் அவன்? எங்க இருக்கான்?
ஏதோ கரூர் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமம் பேர் சொன்னான்டா.
கரூரு கிராமம்மா. எப்ப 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 இங்க கொடுத்த? ஏன்
இப்போ தாண்டா கொடுத்தேன்.
இப்பதான் கொடுத்தியா? நீ வா வா வா.
இருடா, கதவை சாத்திட்டு வர்றேன்.
நீ கதவை சாத்தணும்.
வேண்டாம் வேண்டாம், போலாம்.
வா.
இங்கே நிறுத்து நிறுத்து, இங்கே நிறுத்துடா சொல்கிறேன். டேய், நீ இப்படி தேடு, நான் இப்படி போய் தேடுறேன்.
எங்க என்ன தேடுறது?
ஏண்டா?
ஏண்டாவா? அவனை எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தானே தெரியும்.
ஆமா
என்னை விட்டு போனேன்னு வையு, கொண்டே ஓடுவேன். பேசாம வந்துரு.
சரி, இப்படியே உள்ள போ.
கரூர் பஸ்ஸாவது எங்க இருக்குன்னு தெரியுமா?
அது அங்கதான் நிற்குன்னு நினைக்கிறேன்.
இங்கதான் இருக்க நினப்பு. நீ வா.
பஸ்ஸு வருங்கிறானுங்க, வரலைங்கிறானுங்க. ஐயோ
ஐயோ வாங்குறனால
கால் வலிக்குது, போடா.
வணக்கம் பாஸ், ரொம்ப நேரம் என்னமோ தேடிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்னடா வேணும்?
குஜலாம்பாள் மசாஜ் சென்டர். படம் பார்த்துக்கிட்டே நீங்க மசாஜ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்றீங்களா?
என்னண்ணே கதை பேசிட்டு இருக்க?
யோ போயா நீ.
ரைட்டு பாஸ், பேர் மறந்துடாதீங்க.
வானே.
ஆ, ஆ.
ஐயோ, மறுபடியும் இவனா? காளியாத்தா மாரியாத்தா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
அடங்காதவன்டா. போய் பாஸ், இன்னுமா தேடிட்டு இருக்கிறீங்க? நான் ஒரு படமே பார்த்துட்டு வந்துட்டேன் பாஸ்.
யோ போயா நீ.
ஒரு டைம் ட்ரை பண்ணுங்களே.
அண்ணா, உன்னை வச்சு இனி நான் பல வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. நான் செம்ம சந்தோஷத்துல இருக்கிறியா? சரியா? ஐயோ, பெட்ரோலும் முடிஞ்சு போச்சா? அண்ணா நூறுரூவா இருக்கா?
என்கிட்ட பணமே இல்லடா லக்கி.
நூறுரூவா கூட இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்க? இறங்க கீழ. நாம முழிச்ச முகமே சரியில்லை. அண்ணா, ஒரு வழி இருக்கு. பேசாம போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். நாம வாங்கின லாட்டரி சீட்டுக்கு பல்கா பிரைஸ் மணி விழுந்திருக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்லுவோம். போலீஸ்காரங்க அவன் போன ரோட் சைடில் இருக்கிற சிசிடிவி பார்த்து எப்படி கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேவா? என்னென்ன எதுவுமே பேசாம நிற்கிறேன்?
ஏய், ஏற்கனவே குத்து வாங்கிடா, நீ கூட்டிகிட்டு போய் ஊமை குத்து வாங்கி தரலான்னு பார்க்குறியா?
என்ன சொல்ற?
அவங்ககிட்ட போனால் பத்து கோடி இல்லை பத்து ரூபா கூட மிஞ்சாதுடா.
ஓ, இது எப்படி நமக்கு தோணாம போச்சு?
இழவெடுத்த லாட்ரி சீட்டு வந்து ஊர் பூரா இழவு விழுந்துட்டு இருக்குன்னு நாங்கள் எப்பட்றா அதை தக்காட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். நீ அதை இன்னொருத்த திருடிட்டான்னு complaint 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 பண்ணுவ நீ.
இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலடா. சீ, இன்னையா நாத்த நாறுது. காலத்துக்கே மீச. சீ.
வேஸ்ட்டுன்னு இது வாங்காதீங்க.
டிக்கெட்டை எப்படியோ அலட்சியமாக தூக்கி வீசியிருப்பான். நீ கிளம்பிட்டேன்னு நினச்சேன், போகலையா?
போனேன்.
யார் அந்த ரெண்டு பேரு?
இங்கே எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குது. அது இயற்கையோ தற்செயலோ இன்னொருத்தரை சார்ந்ததா அது சாத்தியமாகுது. இது எல்லாத்துக்கும் மூல காரணமே ரூபா. இந்த ரூபா தான் அதுக்கான வழியை திட்டமிட வைக்குது.
ஒரே ஒரு நம்பர்.
நினைச்சேன், ஒரு நம்பரை பிடிச்சிட்டியா?
எங்கேயோ பிடிச்ச போச்சையா.
புதுசாக ஒரு பேனா வாங்கி அந்த மண்டையங்கிட்ட கொடுத்து அதிர்ஷ்டம்னு எழுத சொன்னால் கூட அந்த பேனா எழுதாதியா. அந்த அளவுக்கு ராசி இல்லாதவன் அவன்.
இதுக்கு தான் இந்த சட்டி தலைங்கிட்ட சீட்டே வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன்.
அது முடிஞ்சு போச்சு, கொண்டாத. உன்னை பிடிச்சி போட இதோட போட்டு துப்பு.
தூ.
சாரி சார், தெரியாமல் பட்டுச்சு, மன்னிச்சுக்குங்க.
ஐயோ சரிங்க சரிங்க.
வாப்பா, தலைவலியாக இருக்குது. லோடு வரக்குள்ள டீ போட்டு வந்துடல வா.
ஆமாய்யா வாங்கி கொடியா.
ஒரு நிமிஷம். இன்னைக்கு குழுக்களில் என்கிட்ட ஒரு சீட் ஒன்று இருக்குது. அதோட ரிசல்ட் பார்த்து சொல்ல முடியுமா?
ஐயோ என்னோட செல்ல நெட்டே இல்லைங்க.
ரொம்ப தான் கராக்கி பண்ணுவேன். அவர் என்ன சீட்டு எடுக்க சொன்னார், பார்த்தானே கொடுக்க சொல்கிறாரு. கொண்டாங்க சார் அது. ஆ, பெரிய கை தான்.
வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் பார்த்துட்ருங்க.
வாங்கிட்டு வாங்க, பார்த்துடலாம்.
அண்ணா வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுங்க.
யோ, மேலே வாத்தையா, கொட்டை இடத்துல போட்டிருக்காயா.
எங்கே கொண்டா?
பத்து கோடியா?
ஆமாயா.
என்னாச்சுண்ணா?
என்னாச்சுன்னா அது சீட்டு தூக்கிற சீட்டு தானே.
ஒன்றும் இல்லையா?
பணத்தோட தானே பணம் சேருது. வேஸ்ட்டு சீட்டுண்ணே.
பரவாயில்லைங்க. சரி.
யோ, இன்னொருக்கா பாரியா, சரியான்னு பாப்பான்.
ம், நம்பர் சொல்லு.
எஸ்பி இருபது எண்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு.
எஸ்பி இருபது எண்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு.
ம்.
யோ
பேரண்ட்ஸ் பக்கம் வந்துட்டேனா? ஷோ.
யோ, பத்து கோடி விழுந்துருக்கு, என்னத்தையும் யோசிச்சுக்கிற நீ? இவர்
இனி இனிமேல் இந்த நாத்தமுடி துண்டு இதெல்லாம் உனக்கு ஆகாதியா. உடஞ்ச செல்லு, இந்த பீத்த துண்டு இதெல்லாம் இனிமேல் போடாதியா. நம்ம எப்போ பார்த்தாலும் பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு துண்டு தான் போடணும்.
சரி, துண்டுதாயா போடணும்.
இன்னையிலேருந்து ஏழு நாளுங்காரு இற நாள் கார்தாயா நான் முடிவு பண்ணிட்டேன். அட இங்கே பாரு, ஆடி நாமைக்கு ஆடி கார் புக் பண்ணு, ஐஃபோன் புக் பண்ணு, என்னைய யோசிச்சுக்க நீ.
நமக்கு இப்படித்தானே, ஒண்ணுமே மாட்டதில்ல. எங்கேயோ இருந்து வந்து கடவுள் மாதிரி. யோ இப்படி திரும்ப.
கிளம்பிங்கிறது.
டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்கடா,
அச்சோ, அப்புறம்?
ரூபாயாச்சு விடுமா?
சீட்டு கொண்டாடா, சீட்டு கொண்டாடா,
டேய், கீழே எங்கேயோ விழுந்து சோட்டுக்குறா.
கொண்டாடா சீட்டை, கொண்டா. ஏய், எப்ப இன்னொருத்த வாழ்க்கையை நீங்க வாழணும்னு நினைச்சீங்களோ அப்பவே உங்க வாழ்க்கை செத்து போச்சுடா. போடா டேய்.
தமிழகத்தில் லாட்டரி சீட் விற்பனையை முழுமையாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு இந்த வேண்டுகோளை விடுத்தார். விழுப்புரம் சம்பவம் போன்ற தற்கொலை நிகழ்வுகள் அப்பொழுதுதான் முடிவுக்கு வரும் எனவும் அவர் தெரிவித்தார்.